அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நம்ம வாழ்கிறதுக்கு மிகவும் முக்கியமான நிறைய தேவைகள் இருந்தாலும் பணம் தான் நமக்கு மிகவும் முக்கிய தேவையாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலையாக இருக்குது. அந்த பணம் நம்மளை தேடி வர்றதுக்கும் நம்ம செய்கிற தொழிலை நல்ல ஒரு வருமானம் பெறுகிறதுக்கும் தொட்டதெல்லாம் வெற்றி, மண்ணை தொட்டாலும் நமக்கு பொன்னாகக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர், அதாவது ஒரு ஸ்பெல்லை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம செய்வதின் மூலமாக ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம ஜாதகத்தில் நமக்கு நேரம் சரியில்லை, நமக்கு லக்கு இல்லை அப்படின்னாலுமே இதை கண்டினியூவாக நீங்கள் பார்க்கும்போதும் இதை சொல்லும்போதும் நிச்சயமாக உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரும். பணப்பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மேஜிக் சுவிட்ச் வேர்டையும் ஒரு நம்பரையும் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. உங்கள் வாழ்நாள் முழுவதும் இது பலன் கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் எப்படி சொல்லணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. முதல்ல பார்க்க போகிறது நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்தும் நமக்கு கிடைக்கணும். நல்ல ஒரு வசதியாக வாழ்கிறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைப்படும்? நல்ல ஒரு வீடு வேண்டும், நல்ல ஒரு சம்பளம் அதிகமாக இருக்கிற வேலை கிடைக்க வேண்டும், வீடு வேணும், காரு வேணும், இதெல்லாம் நமக்கு ஆசை தானே. இந்த ஆசையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும். தம் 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 அப்படின்னு ஒரு நாளைக்கு எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களை தேடி அனைத்தும் வரும். ஒரு லக்ஸரி லைஃப்பை வாழக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றலை இது பெற்றுத்தரும். 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். கோடி செல்வம் கூட உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். நீங்கள் செய்கிற தொழிலை இரட்டிப்பு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே இருக்காது. வற்றாத பண வரவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா பணவரவை அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்தையும் இது உங்களுக்கு பெற்றுத்தரும். ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் இருக்கிற சுவிட்ச் வேர்டு பார்த்தீங்கன்னா behind jackpot windfall gold clouds, behind jackpot windfall gold clouds. இது போல் உங்கள் வாழ்க்கையிலும் தங்க மழை பொழியும், ஜாக்பாட் அடித்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான சுவிட்ச் வேர்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் பணத்தையும் தங்கத்தையும் ஈர்த்து உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான மிராக்கல் நம்பரும் இதில் இருக்குது. இதை அதிகமாக டைம் எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு தெரிகிறது போல் ஒட்டி வச்சுக்கோங்க.
எப்பொழுதுமே அதை பார்த்து கொண்டு அதில் இருக்கிற அந்த சுவிட்ச் வேர்டையும் அந்த நம்பரையும் மனசுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருங்க. எத்தனை முறை சொல்லணும்னு அப்படிலாம் எந்த கணக்கும் கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த பிக்சரை பார்த்து அதில் இருக்கிற நம்பரையும் அந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள். இப்படி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு லக்கும் இல்லை, எந்த ஒரு அதிர்ஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்கிற அனைவருமே இதை நீங்கள் டெய்லியுமே பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அனைத்தும் உங்களை தேடி வரும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க பாருங்கள், தொழில் செய்கிற இடத்துலையுமே இந்த பிக்சரை பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி பார்த்து கொண்டும் இதில் இருக்கிற நம்பரையும் சொல்லும்போது தொழில் வளர்ச்சி ஏற்படும், வருமானம் பெருகும். நீங்கள் வந்து எந்த ஒரு வேலை பார்த்தாலும் சரி அந்த இடத்துல இதை ஒட்டி வச்சிடுங்க. இதில் இருக்கிற நம்பரை அடிக்கடி சொல்லுங்கள், சுவிட்ச் வேர்டையும் சொல்லிக்கொண்டே இருங்க. இதை பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் சார்ட்டுக்கு மேலே இதை ஒட்டி வைங்க. ஒயிட் கலர் பேப்பரில் தான் அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து க்ரீன் கலர் சார்ட்டில் இதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் அடிக்கடி பார்த்து கொண்டே இருங்க, சொல்லிக்கொண்டே இருங்க. இந்த பிக்சர் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து கொண்டே அபரிவிதமான பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி இதற்கு உண்டு. இது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை தேடி பொன் பொருள் அனைத்தும் தேடி வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் வைக்கலாம், வீட்லேயுமே நீங்கள் எந்த இடத்துல அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலையுமே வைக்கலாம். இந்த பிக்சரை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து க்ரீன் கலர் சார்ட் பேப்பர் மேலே நீங்கள் ஒட்டி வச்சுடுங்க. அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எப்போ வேண்டுமென்றாலும் செய்யலாம். மாதவிடாய் காலத்துலேயும் இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு தினம் தினம் ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். வற்றாத பணவரவை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நன்றி.